வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். அமாவாசை அன்று யாரிடம் ஆசிர்வாதம் வாங்குவது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும்? அமாவாசை என்பது இருள் நிறைந்த நாள். இந்த நாளில்தான் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் வந்து இணைவார்கள். அமாவாசை நாள் நம்முடைய கலாச்சாரத்தின்படி அது ஒரு முக்கியமான ஒரு நாளாகும். முக்கியமாக இந்த திருஷ்டி கழிக்கின்ற விஷயங்கள், மனநிலையில் பாதிப்புள்ளவர்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய நாட்கள், இல்லை உடம்பு முடியாமல் யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க பெரியவங்க, இந்த அமாவாசையை தாண்டிட்டா அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும் உடம்பு சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை நாளில்தான் இந்த வியாதி பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அன்னைக்கு கொஞ்சம் அதிகப்படியான தொல்லை தரக்கூடிய நாளாக அமாவாசை நாள் இருக்கும். திருஷ்டி கழிக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட அமாவாசை என்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லி காத்திருப்பாங்க. அன்னைக்கு தான் வந்து திருஷ்டி கழிப்பாங்க நிறையா வீட்டில். இவை அனைத்துமே அமாவாசை நாள் என்பது மர்மங்கள் நிறைந்த ஒரு நாளாக பல விஷயங்களுக்கு அந்த நாள் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு எளிதாக கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகின்றவர்கள் இந்த அமாவாசை நாளில் யாரிடம் ஆசீர்வாதம் வாங்கினால் அது மிக விரைவில் கிடைக்கும். அமாவாசை நாள் என்பது அர்த்தநாதீஸ்வரை குறிக்கின்ற நாளாகும். சிவனும் பார்வதியும் இணைந்த ஒரு நாள் தான் இந்த அமாவாசை நாள். ஆணும் பெண்ணும் இணைந்த உடல் அமைப்பு கொண்டவர்கள் திருநங்கைகள். இவர்களிடம் ஆசிர்வாதம் அமாவாசை அன்று வாங்குவது ஒருவருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். இவர்களை அரவாணிகள் என்றும் சொல்வார்கள். இந்த திருநங்கைகளிடம் ஆசிர்வாதம் கிடைப்பது ஒரு நல்ல யோகத்தை தரும். எல்லாருக்கும் ஆசிர்வாதம் எல்லா இடங்களிலும் கிடைப்பதில்லை. அமாவாசை அன்று திருநங்கைகளிடம் ஆசிர்வாதம் கிடைப்பது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கின்றவர்கள் இந்த அமாவாசை நாளில் திருநங்கைகளிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.